அன்பான உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்தும் நாம் பார்த்துட்ருக்கிற ஒரு விடயம், அந்த வெளிநாடுகள் நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதிக அளவான மரணங்கள், நிறைய மரணங்கள் வந்து மர்மமான முறையில் நிறைய மரணங்கள் நடக்குது. இறந்து போன பிறகு என்ன காரணம்னே சொல்லித்தரல, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இல்லாட்டி தீ விபத்து, கரண்ட்டில் விபத்து இப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாட்டுக்கு மையம் போது போன பிறகு ஏதோ செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு அடக்கம் பண்ண பிறகு அதோட அந்த விஷயம் முடிஞ்சு போயிடுது. அதுக்கு அடுத்து அடுத்த வேலையை நம்ம பார்த்துருவோம். இது தான் தொடர்ந்து நடக்குது, இதுக்கு எங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலே இல்லாமல் இருக்குது. அதே மாதிரிக்க இந்த வெளிநாட்டில் உள்ள எத்தனையோ உறவுகள் வந்து எங்கள் நாட்டுக்காகவும் எங்களோட குடும்பத்துக்காகவும் உழைச்சி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறதையே நாம் மறந்துடுறோம். அதையும் தாண்டி இவ்வளோ பிரச்சனை, எத்தனையோ சகோதர சகோதரிகள் இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனையில் பிரச்சனைக்கு முகம் கொடுத்து போயிருக்கிறாங்க. அதே மாதிரி உடல் உறுப்புகளை இறந்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு மேலே இன்றைக்கி எத்தனையோ மரணங்கள் தொடர்ந்து கொலை, வள தற்கொலை, இது ரெண்டில் ரெண்டு இந்த மாதிரிக்கு விபத்து, இது மூணில் எத்தனையோ மரணங்கள் நாட்டுக்கு போகுது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத யாரும் நம்ம யோசிக்கிறாங்களா? இதில் வந்து முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிற ஏஜென்சியாக இருக்கலாம், எம்பசியாக இருக்கலாம், அதே மாதிரி இலங்கையில் இருக்கிற எங்களோட இலங்கை எம்பசி, அரசாங்கம், இந்த மாதிரிக்கே இவங்களாம் சம்மந்தப்பட்ட யாருமே இதை தேடி பார்க்குறாங்களா இல்லையாங்கிறதுல அதே மாதிரிக்கு இது வரைக்கும் எத்தனையோ மையங்கள், எத்தனையோ பிரச்சனைகளும் சரியான ஒரு தீர்மானம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் வந்து வெளிநாட்டுக்கு வரோம் உழைக்கிறதுக்காக, எங்கள் நாட்டுக்காக உழைக்கிறதுக்காக. நாட்டில் இருந்து உழைக்க முடியாது, ஏன்னா வெளிநாட்டில் சரி நாங்கள் வந்து உழைச்சி எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் வெளிநாட்டுக்கு வரோம். வெளிநாட்டுக்கு வந்து இங்கே வந்து இப்படி இறந்து போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. இது சும்மா ஏதோ சாதாரண விஷயமா அன்றைக்கி போய்கிட்டு இருக்குது, அதுதான் உண்மை. அந்த மாதிரிக்கே இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒருத்தர் இருபத்தி வெறும் இருபத்தி ரெண்டே வயசான ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்திருக்கார் வேலைக்கு. வந்து ஏதோ வந்த இடத்துல பிரச்சனை, இப்போ எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற சொல்ல முடியும். எல்லா வீட்லேயும் பிரச்சனை, எல்லா இடங்களையும் பிரச்சனை இருக்குதான், இல்லைன்னு சொல்ல இயலாது. அப்போ அப்படி பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அந்த வீட்டில் வேலை செய்ய மாட்டேன், என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து ஏஜென்சியில் கொண்டு விட்டுருக்குறாங்க. ஏஜென்சியில் என்னோ ஏதோ பேசி சமாதானப்படுத்தி திரும்ப அதே வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதே வீட்டுக்கு அனுப்பின பிறகு அந்த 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 சகோதரனுக்கு நிறைய துன்புறுத்தல் நடந்திருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறனால அந்த குரல் பதிவுகள் மூலமாக கேட்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே மாதிரிக்க என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் டிக்கெட் செஞ்சுக்கு நாட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட அம்மாவோட பேசின வாய்ஸ் கட் இந்த மாதிரிக்க நிறைய விஷயங்கள் வெளியே வந்து இதெல்லாம் கேட்கும்போது சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது. ஒரு பச்சை குழந்தை, உண்மைக்குமே இருபத்தி ரெண்டு வயசுங்கிறது ஒரு பச்சை குழந்தை வந்து அதுவும் ஒரு மிச்ச நாளுக்குள்ளே ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள்லேயே வந்து இறந்து போகிறது அப்படிங்கிற பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு அந்த வீட்டில் ஏதோ ஒரு வகையில் இறந்து போயிட்டானா, இறந்ததுக்கான காரணம் நூற்றுக்கு எழுபத்தஞ்சி வீதமான முறையில் அது வந்து ஒரு கொலை அப்படிங்கிறது தான் பார்க்கப்படுது. ஆனால் அது வரை ஆனால் இதுக்கும் என்ன முடிவும் கிடைக்க போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் பழியை நம்ம மேலேயே போட்டு இந்த மையத்தை அடக்கம் பண்ணி முடிச்சு போட தான் போகிறாங்க தான் இதுக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் இதை நம்ம தொடர்ந்து விட்டு வைக்க விட்டு வைக்க இன்னும் எத்தனை நடக்குமோ தெரியாது. இதுக்கு பிறகும் இந்த வெளிநாடுகள் இந்த மாதிரி ஒரு இறப்பு கொலை நடக்கக்கூடாது அப்படின்னு இதுக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே அன்பார்ந்த உறவுகள் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தேடி பாருங்கள். இதுக்கு என்ன சரி எங்களால் என்ன செய்ய முடியும், நாங்கள் நினச்சி எதனாலும் செய்ய முடியும் கட்டாயமாக. அதனால் நாம் எதுவுமே செய்ய முடியாது. நாங்கள் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கான சரியான அழுத்தத்தை கொடுத்து இந்த மாதிரி இறப்புகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதரவு கொடுக்கணும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ந நடக்கிற கொலைகளுக்கும் சரியான ஒரு தீர்மானம் கொடுத்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இங்கே இருக்கிற உறவுகள் பாதுகாப்பாக வேலை செஞ்சுட்டு பாதுகாப்பாக போக முடியும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற இருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும் சரியான பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்கான பாதுகாப்பை வழங்கணும், இதுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப தயவாக கேட்டுக்கொள்கிறேன். அதோட இந்த பச்சை பாலவனுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக்கொள்கிறேன். அதே மாதிரிக்க நம்ம வெளிநாட்டுக்கு வரவங்களும் வீடுகளை தேடி பார்க்கணும், வேலை விஷயங்களை தேடி பார்த்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் வந்தால் இந்த மாதிரி பிரச்சனை முகம் கொடுக்காமல் இருக்கலாம் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். நன்றி உறவுகளை.